விசிலுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன்னா இது விசில் அடிச்சா குஞ்சுக தானே அது.
நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
நான் வரும்போது எனக்கு இதெல்லாம் வேணும், இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு, முடியாதுன்ட்டாங்க. அதையும் தூக்கி ஆன்லைன்ல வெளியிட்டு இமெயில் அனுப்புற ஒரு பர்சனலா ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அனுப்புறாங்க.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் போகிற இடம் போகிறான் கூட்டம் வருதுல்ல, எப்படி ஷூட்டிங் நடத்துகிறாங்க?
தூக்கி வெட்ட வெளிச்சமா விடுவீங்களா நீங்க?
சம்பாத்தியம் வரும்னு போய் எப்படி நீ வந்து சினிமாவில் எப்படி நடிக்கிற? அனிதா வீட்டுக்கு போனார்ல அப்பா,
அது நைட்ல தானே போனாரு, நள்ளிரவுல தானே போனாரு அவரு.
ஏன் இப்போ எல்லாம் நைட்டே வர்றது இல்லையா? எல்லா நேரம் பகலாயிருச்சா? ஜனநாயகனுக்கு ஆபத்து வருகிற போது கூட தன் பிரச்சனைக்கு கூட குரல் கொடுக்க மறுக்கிற Vijay தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுப்பாரு?
Modi படம் பார்த்துட்டாரு, அதனாலதான் வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் உண்மையா இருக்குமா? Modi படம் பார்த்துருப்பாரு.
களத்திலே வேலை செய்யாமல் என்ன கருத்திலே இருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் அரசியல் அதிகாரத்தை மட்டும் நேரடியாக அடைஞ்சிருவேன், விசில் அடிச்சா போதும் வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறது இருக்குல்ல. செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் Vijay யை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலங்கிற அளவுக்கு கட்சி நடத்துறாங்க அவங்க. என்ன அவர் என்ன சாதித்தார்? நீங்க என்ன சினிமாவில நல்லா நடனம் ஆடினாரு. கோடம்பாக்கத்துல ஒருத்தர் நல்லா ஜாக்கெட் தைக்கிறாருங்கிறக்காக பொண்ணு கட்டி கொடுத்துருவாங்களா? சிஎம் சார் நான் இங்கே இருப்பேன், இல்லாட்டி நான் வந்து ஆபீஸ்ல இருப்பேன், எல்லாருமே வீட்டில் இருப்பேன், இல்லாட்டினா ஆபீஸ்ல தான் இருப்பேன், சுடுகாட்டிலே இருக்கிறேன் மற்றவங்களாம். நான் என் வீட்டில் இருக்கேன், உங்க வீட்டில் துக்கம் விழுந்ததா கேள்விப்பட்டேன், ஆன்லைனில் புக் பண்ணி தரேன், நீங்கள் வந்துருங்க, வந்து என்கிட்ட வந்து துக்கம் விசாரிச்சுட்டு போங்கன்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன். சினிமாவில் நடிச்சா சக்சஸ் ஆனா உனக்கு ஒரு ரசிகர் கூட்டம் வந்துட்டா நீ கடவுளான்னு நான் கேட்குறேன்.
Naadhas நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவிற்கு whistle சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே. ஸோ இந்த whistle சின்னம் ஒதுக்கப்பட்டது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏற்கனவே அந்த whistle சின்னத்தை வந்து தமிழக அரசியலிலே தொடக்கத்திலே இருந்து இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய தமிழருவி மணியனுக்கு தந்திருக்கிறார்கள். சுயேட்சையாக போட்டியிடுகிறேன் என்று மறைந்த நடிகர் மயில்சாமி அவர்களுக்கும் அந்த சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. அதனால இது வந்து ஒரு சுழற்சி முறையில் வரக்கூடியதான். சில சின்னங்களை வந்து அவங்க வந்து ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அந்த சின்னங்களை வந்து அவர்களுக்கு தருவார்கள். அதனால விசிலுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இது விசில் அடிச்சா குஞ்சுகள் தானே அது. அதனால விசில் அடிச்சா குஞ்சுகளுக்கு அணில் குஞ்சுகள் என்று அவர்களால் ஏற்கனவே செல்லமாக அழைக்கப்படுகிறார்கள். அதனால விசில் அடிக்கிற கூட்டத்திற்கு விசில் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான்.
இது வந்து whistle சின்னம் வந்து அவங்க விருப்பப்பட்டு கேட்ட ஒரு சின்னமாக இருந்திருக்குது. அதனால வந்து கேட்ட சின்னமே வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது ஓகே, தேர்தல் ஆணையம் ஓரளவுக்கு பணிஞ்சு வருது அப்படி எடுத்துப்போமா?
இல்லை, அப்படி நம்ம தேர்தல் ஆணையத்தை குறிப்பிட முடியாது. பணிந்து இவர்களுக்கு பணிந்துலாம் அவர்கள் வர வேண்டிய அவசியம்லாம் அவருக்கு கிடையாது. அவர்கள் யாருக்கு பணிவார்கள்? அதிகாரம் மிக்கவர்களுக்கு தானே பணிவார்கள். Vijay என்ன அதிகாரத்தில் இருக்கிறார்?
அதிகாரம் யாரிடத்திலே குவிந்து கிடக்கிறதோ அங்கே கும்பிடுவது, குனிவது, வளைந்து கொடுப்பது, அவர்களுக்காக வால் பிடிப்பது, அதுதான் வழக்கமே தவிர எங்குமே நீங்கள் வந்து வந்து சாமானியர்களுக்கோ வந்து வேற ஆட்களுக்கோ வந்து பணிந்து போகிற பழக்கம் வந்து யாருக்குமே கிடையாது.
ம். ம்.
அப்படிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது.
தேர்தலில் வந்துட்டு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அப்போ ஸோ தொண்டர்கள் ஆகட்டும் ரசிகர்கள் ஆகட்டும் சொல்றது என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே இங்கே விசில் சின்னம் தான் இருக்குது. ஒரு பஸ்ஸில் போகிற கண்டக்டர் ஆகட்டும், இல்லை காலையில் எழுந்திருக்கிற அந்த குப்பை வண்டியில் வரக்கூடிய குப்பை வண்டிக்காரர் ஆகட்டும், எல்லா பக்கமுமே வந்து எங்களுக்காக வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்து செய்ய போகிறாங்க. தேர்தல் டைமிங் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே யாரும் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கூட நாங்கள் வாய்மொழியாக கூட நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்குவோம், எங்களுக்கு ரொம்ப சௌகரியமானதாக இருக்குது, மக்கள்கிட்ட சீக்கிரமாக இதை நாங்கள் கொண்டுட்டு போயிடுவோம். இந்த மாதிரி விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
அது களத்திலே வேலை செய்யாமல், என்ன கருத்திலே இருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் அரசியல் அதிகாரத்தை மட்டும் நேரடியாக அடைஞ்சிருவேன், விசில் அடிச்சா போதும் வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறது இருக்குல்ல.
மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்கல்ல சார் ஒரு சின்னத்தை.
ஏன்னா எந்த சின்ன இப்போ விடிய ஒவ்வொரு நாளும் விடிய காலையில் உதயசூரியன் உதிக்குது, நான் பேசுகிறேன் உங்களை கை நீட்டி பேசுகிறேன் அப்படிங்கிறப்ப கை சின்னம் வருது.
ம்.
அப்போ கை இருக்குது, எல்லாருக்கும் கை இருக்குது, அதனால் கை தான் இந்தியாவை ஆளப்போகுது அப்படின்னா ஒத்துக்குருவீங்களா நீங்கள் எல்லாம்?
ம்.
காங்கிரஸ் கட்சி தான் எல்லா நான் வந்து மாநிலத்திலையும் ஜெயிக்க போகிறோம் ஒத்துக்குருவீங்களா? இப்படி கிடையாது. எங்கேயாவது தான் குளத்துல தான் தாமரை இருக்கும், அந்த தாமரை ஜெயிக்குது, எல்லார்ட்டையும் கை இருக்குது, கை ஜெயிக்கலைன்னு சொல்லுவீங்களா?
ம்.
அது எப்படி? அதெல்லாம் வந்து லாஜிக் பாயிண்டே கிடையாது. ஒவ்வொரு விடிய காலையிலையும் சூரியன் உதிக்குது, உதய சூரியனை பார்க்காமல் ஒரு விடியல் பிறக்கவே பிறக்காது. அதனால உதய சூரியனை பார்க்குற அத்தனை பேரும் திமுக ஆதரவாளர்கள்னு சொல்ல முடியுமா?
ம்.
சும்மா நினைவுபடுத்துவதற்கு எளிதாக இருக்கிறது என்று வேண்டுமானால் அதை புரிந்து கொள்ளலாமே தவிர இதனாலேலாம் வெற்றி வந்துடும்னு சொல்றது இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் மனப்பிராந்தி.
ம்.
மனப்பால் குடிப்பது அல்லது மனப்பிராந்தி. இது வந்து சும்மா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வது.
ம்.
நீங்கள் மக்கள் நம்புகிற இடம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் யாரை சிறந்த குடும்ப தலைவராக ஏற்றுக்குருவீங்க?
ம்.
நல்லா சம்பாரித்து குடும்பத்தை அன்பாக பார்த்துக்கிற, பாதுகாப்பாக நடத்தக்கூடிய ஒரு தலைவனை தான் குடும்ப தலைவனா. ஊர் தலைவனா யாரை பார்ப்பீங்க? அந்த ஊருக்கு நல்லது செய்யக்கூடிய, யார் வீட்டில் கல்யாணம் நடந்தாலும், யார் வீட்டில் துக்கம் நடந்தாலும், நல்லது கெட்டது பிரச்சனை நடந்தாலும் பஞ்சாயத்து பண்ணால் தான் ஊர் தலைவராக ஏற்றுக்குருவீங்க.
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே ஒரு குவாலிஃபைடு இருக்கிறது.
ம்.
சினிமாவில் நடிப்பதனாலேயே ஒருவர் எல்லாராலையும் அறியப்பட்டவராக இருக்கலாம், எல்லாராலையும் நம்பப்பட்டவராக மாற முடியுமா?
ம்.
ஒருவரை அறிந்து வைத்திருப்பது என்பது வேறு, நம்புவது என்பது வேறு. Vijay எல்லாராலையும் அறியப்பட்டவர், எல்லாருடைய நம்பகத்தன்மைக்கும் உரியவரா? அதைத்தான் நம்ம கேட்கிறோம். அதுதான் எம்ஜிஆருக்கு இருந்தது.
நம்புறதுனால தானே சார் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாரு அவரு.
இல்லை, எம்ஜிஆரை குறித்து சொல்லும்போது சொல்லுவாங்க, வீட்டிலே உலை வைத்து விட்டு அரிசி வாங்குவதற்காக எம்ஜிஆரின் வீட்டு வாசலிலே நின்றால் அவர் உதவி விடுவார், அவ்வளவு பெரிய மனிதாபிமானி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து அதுதான் நம்பகத்தன்மை.
ம்.
நீங்க Vijay யை நம்பி நீங்க உலைய வச்சுட்டு போய் அவர் வீட்டு வாசல்ல நின்னீங்கன்னா இங்கே சட்டிலாம் கருகி தீ பிடிச்சி எரிஞ்சு அடுப்பும் அணைஞ்சு பல வருஷமா எரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவர் கட்சிக்காரனே சந்திக்க முடியலையே. செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் விஜயை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலங்கிற அளவுக்கு கட்சி நடத்துறாங்க அவங்க.
ம்
ஒரு ஒளிவட்டத்திலே இருக்கிறார் எப்பவுமே. அதாவது ரொம்ப வந்து அதாவது முல்லாவுடைய ஒரு கதை இருக்கிறது. முல்லா வந்து ஒரு குதிரை வளர்த்தார். அவருக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, குதிரையை விற்கலான்னு போனார். குதிரையை பற்றி முல்லா வந்து சந்தையில் பில்டப் பண்ணும்போது என்ன சொல்லிட்டார்னா, இந்த குதிரை மாதிரி உலகத்தில் சிறந்த குதிரை கிடையாது. இந்த குதிரை வந்து நீங்கள் வந்து மியூசிக் போட்டீங்கன்னா பிரமாதமாக நடனம் ஆடும், இந்த குதிரை வேகமாக பாஞ்சு ஓடும், இந்த குதிரை அளவுக்கு எனர்ஜியான இன்னொரு குதிரையை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு குதிரையை வர்ணிச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்
போகிற போக்கில் இருக்கிற ஒருத்தன் கேட்டான், இவ்வளோ நல்ல குதிரையை நீ எதுக்கு விற்கிறேன்னு கேட்டான். சரி அப்போ நானே வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு போயிட்டாரு. நீங்கள் ஓவர் பில்டப் கொடுக்கறது இருக்குல்ல, அது ஒர்க் அவுட் ஆகாது கடைசியில்.
ம்
அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன அவர் என்ன சாதித்தார்? நீங்கள் என்ன சினிமாவில் நல்லா நடனம் ஆடினாரு, கோடம்பாக்கத்தில் ஒருத்தர் நல்லா ஜாக்கெட் தைக்கிறாருங்கிறக்காக பொண்ணு கட்டி கொடுத்துருவாங்களா?
ம் ம்.
ஓ, இது வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஒரு தனித்திறமை. அது ஒருத்தர் சினிமாவில் நடிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரு, பாட்டு பாடுறாரு அப்படின்னா அவருக்கு இந்த நாட்டையே எழுதி கொடுத்துடலாமா? இப்போ அஜித்குமாருக்கு வந்து என்ன செய்யறது? அஜித்குமார் பாதி தமிழ்நாட்டை வந்து கொடுக்குறதா? அவர் வேற வேற நாடு எந்த நாட்டை கொடுக்குறது அவருக்கு?
ஸோ நல்லா ஆட தெரியும் பாட தெரியும்னு மட்டும் சொன்னீங்க. ஏன் கருணாநிதி ஆகட்டும், ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், இப்ப சமகாலத்தில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் ஆகட்டும்.
இல்லை, அதாவது ஏறுங்க, சினிமா பாப்புலாரிட்டி உங்களுடைய முகத்தை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தும். உங்கள் செயல்பாடு என்ன, தலைமை பண்பு என்ன, ஆளுமை பண்பு என்ன என்பதுதான் மக்களிடத்துல கொண்டு போய் உங்களை சேர்க்கணும்.
ம்
நீங்கள் எம்ஜிஆர் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிற போது ஒளிந்து கொண்டவரா?
ம் இல்லை,
எம்ஜிஆர் களத்தில் நிற்பாரா, ஒளிந்து கொள்வாரா?
களத்துல தான் நிற்பார்.
கலைஞர் ஒரு பிரச்சனைனா களத்தில் நிற்பாரா, ஒளிந்து கொள்வாரா?
களத்துல தான் நிற்பார்.
ஜெயலலிதா ஒரு பிரச்சனைனா களத்தில் நிற்பாரா, ஒளிந்து கொள்வாரா?
களத்துல நிற்பார்.
Vijay ஒளிந்து கொள்கிறாரா இல்லையா? களத்தில் எங்க நிற்கிறாரு? கரூரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா தன்னை பார்க்க வந்த கூட்டம் தனக்காக தான் அந்த நெரிசல் வந்துச்சுன்னா அந்த நேரத்துக்கு வேண்டுமானால் நீ பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நள்ளிரவில் வந்து பாதிக்கப்பட்டவனை பார்த்துருக்கணும், உடனே நிவாரணம் கொடுத்துருக்கணும், நல்லது கெட்டது என்னங்கிறதுக்கு அந்த குடும்பத்துக்கு அன்றைக்கே பொறுப்பேற்றிருக்கணும், பகிரங்கமாக இப்படி ஒரு நெரிசல் மரணம் ஏற்பட்டதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கணும். இதுதான் தலைமை பண்பு. நீ தப்பிச்சு ஓடி தனி விமானத்தில் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டே சிஎம் சார் நான் இங்கே இருப்பேன், இல்லாட்டி நான் வந்து இதில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், எல்லாருமே வீட்டில் இருப்பேன், இல்லாட்டினா ஆஃபீஸில் தான் இருப்பேன்.
சார் தண்ணியில விளக்கம் இல்ல, தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல சார்.
சுடுகாட்டிலே இருக்கிறேன் மற்றவன்லாம், வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் எல்லாருமே இருப்பான்.
தன்னிலை விளக்கம் கொடுத்தாரே இல்லையா சார்? போலீஸ் தான் போக சொன்னாங்கன்னு சொல்லி தண்ணியில விளக்கம் கொடுத்துட்டாங்க. இருந்தீங்கன்னா இன்னும் பிரச்சனை வந்து சீரியஸ் ஆகும், போங்க அப்படின்னு சொன்னாங்க.
போலீஸ் சொல்றத கேட்குறவங்களா அவங்களாம்? போலீஸ் சொல்றதை
அங்கேயே இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கூட்டம் சேர்ந்திருந்தா இன்னும் பிரச்சனையா இருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க?
ஏங்க, அவர் முகத்தை பக்கத்தில் பார்த்ததுனால தான் 41 பேர் செத்து போயிட்டாங்கன்னு கூட சொல்கிறாங்க சில பேர்.
ஆ
அதையெல்லாம் நம்ப முடியுமா? நான் க்ளோஸ்அப்பில் பார்த்ததுனால செத்துட்டாங்க, மேக்கப் இல்லாமல் பார்த்ததுனால செத்துட்டாங்க.
ம் சார் இதெல்லாம் டூ மச்சா இல்லையா?
7 மணி நேரம் லேட்டாக வந்ததில் மேக்கப் கலைஞ்சிருச்சு, கிட்ட வரும்போது எங்கள் முகத்தை கிட்ட போய் பார்த்தோன்னே எல்லாருமே செத்துட்டாங்கிறாங்க.
ஆ ம்
அப்படிலாம் நான் சொன்னால் நம்ப முடியுமா? நம்ப முடியாதுல்ல.
ம்
அது மாதிரி தான் இதையும் நம்ப முடியாது. காவல்துறை சொன்னதையெல்லாம் அவன் கேட்கவே மாட்டாங்க.
கேட்குற ஆளுகளே கிடையாது. டிஎஸ்பி போய் சொல்லியிருக்காரு, ஐயா நெருக்கடியாக இருக்குது, நெரிசலாக இருக்குது, 50 அடிக்கு முன்னாடி நிப்பாட்டிக்கங்கன்னு சொல்றா. யார் சொல்கிறேன் கேட்கல.
ம்.
சரி அதை கூட விடுங்க, அன்னைக்கு கூட நீ தப்பிச்சு ஓடி போயிட்ட, புற முதுகிட்டு ஓடிய கோழையாக ஓடி போயிட்ட, ஓகே பரவாயில்ல.
ம்.
எவனாவது துக்க வீட்டுக்கு போகாமல் வந்து துக்கம் விழுந்த வீட்டில் இருக்கிறவனை பூரா பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்த வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? சாமானிய வீட்டில் நடந்தால் ஒத்துக்கிறீங்களா?
ம்.
பஸ்ஸு நான் என் வீட்டில் இருக்கேன், உங்கள் வீட்டில் துக்கம் விழுந்ததா கேள்விப்பட்டேன், நீங்கள் ஒரு காரை பிடிச்சி வந்துடுங்க, ஆன்லைனில் புக் பண்ணி தரேன், நீங்கள் வந்துடுங்க, வந்து என்கிட்ட வந்து துக்கம் விசாரிச்சுட்டு போங்கன்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஏன்னா தேவகுமாரனா ஆகாயத்திலேருந்து இறங்கிருக்கியா நீ? கடவுளினுடைய குமாரனா நீ? கடவுள் அவதாரமா நீ? இயேசு கிறிஸ்துவா? ராமபிரானா நீ? நீ ஒரு சாமானியன் தானே, ஜாலி கிராமத்தில் சுற்றிட்டு இருந்த ஒரு ஆளு தானே நீனு.
ம்.
சினிமாவில் நடித்தா சக்ஸஸ் ஆனால் உனக்கு ஒரு ரசிகர் கூட்டம் வந்துட்டா நீ கடவுளான்னு நான் கேட்குறேன்.
ம்.
மக்கள் பணி செய்ய வருகிறவன் மகாத்மா காந்தி அந்த காலத்திலேயே போய் லண்டனில் படிக்கக்கூடிய வசதி வாய்ப்போடு இருந்திருக்கிறார், கோட்டு போட்டு படிச்சிருக்காரு.
ம்.
அவர் கோவணம் கட்டினவனை பார்த்தோன்னே என்ன பண்ணாரு? நம்மில் ஒருவனாக இருக்கணும், விவசாயியை போல நம்ம இருந்தால் தான் நம்மளை அவன் நம்புவேன், நம்மளை ஏற்றுக்கொள்வேன், அவனுடைய பிரச்சனையை நாம் புரிந்து கொண்டதாக உணர்வேங்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சார்?
ம்.
ஒரு விவசாயியினுடைய அவன் மேலாடை அணியாத போது நம்ம அணியக்கூடாதுன்னு கோவணத்தை கட்டிக்கிட்டு அரசியலுக்கு வந்தார். அதுதான் அரசியல். சாமானிய மக்களினுடைய நம்பகத்தன்மையை பெறாத ஒருவரை நீங்க கலைஞரை வந்து பார்க்கவே முடியாது. என்னால் அப்பாயின்மெண்ட் இல்லை எனக்கு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
ம்.
வெளிநாட்டில இருந்து ஒரு பெண் கவிஞர் வர்றாங்க, குவைத்துல இருந்து. அவங்க பேர் லதா.
ம்.
அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி கலைஞரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட்டே இல்லாமல். நான் சார் எனக்கு எப்படி கலைஞரை தெரியும்?
ம்.
நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா முயற்சி பண்ணுவோன்ட்டு போனாங்க. அறிவாலயத்தில் போய் உங்கள் பேரை எழுதி கொடுத்தாங்க. நான் கூட கூட்டு போகிறேன். அரை மணி நேரத்தில் கலைஞர் பார்த்தார். அவங்க என்ன விஷயம்னு கேட்டார். புத்தகம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு திருநங்கைகளுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அவர்களுக்காக நீங்கள் ஒரு அவர்கள் நலன் சார்ந்த திட்டங்களை நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு நான் ஒரு மனிதாயமான கோரிக்கை தர்றேன்.
ம்.
அவங்க திருநங்கை கிடையாது. அவங்க அப்படி ஒரு கருத்தை முன்வைத்தாங்க. யாருன்னே தெரியல. கலைஞர் கூப்பிட்டு ஒரு கருத்தை சொல்ல வர்றாங்க, ஒருத்தர் பார்க்க வர்றாங்கன்னா வரிசையில் ஒரு 10 பேர் இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து செஞ்சிட்டாரு. எதுக்கு நான் அதெல்லாம் சொல்கிறேன்னா, தலைமை பண்பு என்பது என்னன்னா, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கணும், பேசணும், உரையாடணும். உன் கட்சிக்காரனே நீ பார்க்காம போய் நீ போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஆன்லைனில் வருவேன்னா ஆன்லைன்லேயே ஆள் சேர்க்கிறோம்ங்கிறாங்க.
ம்.
இப்போ வாட்ஸ்அப்பில் பத்திரிக்கை அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்லேயே வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டால் கல்யாணம் வீட்டுக்கு யார் போகிறது?
சில பேர் சொல்கிறான், இப்போ எல்லாம் ரொம்ப நவீன உலகமாயிருச்சு அப்படிங்கிறான். நவீன உலகமானதெல்லாம் உண்மைதான். எப்படி நடைமுறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா?
ம்.
மாப்பிள்ளை ஆன்லைனில் தாலி கட்ட முடியுமா?
நடக்குது இல்ல, நடக்குது இல்ல.
ஆன்லைனில் எப்படி தாலி கட்டுறது? பொண்ணுக்கு தாலி கட்டணும்ல.
ம்.
ஆன்லைனில் வந்து ஹோட்டல் ரூம், ஆன்லைனில் ஹோட்டல் ரூம் புக் பண்ணலாம், சாப்பாடு புக் பண்ணலாம், வாழ்க்கை நடத்த முடியுமா?
நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்றாங்க, நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்றாங்க. ம்.
ஆன்லைனில் சேட் பண்ணலாம், குடும்பம் நடத்த முடியுமா?
ம்.
கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. எல்லா விஷயத்திலையும் ஒரு அரசியல் கட்சியை எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கான கண்முன் உதாரணம் Vijay.
சார், அதே மாதிரி நீங்க கரூர் சம்பவத்தை சொன்னீங்க, வந்து துக்க வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் சென்னைக்கு கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படின்னு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய அரசியலை வந்து ஏன் எல்லாரும் பேச மறுக்கிறீங்க சார்?
என்ன அரசியல் இருக்கு? அயோக்கியத்தனம் தான் இருக்கு, அரசியலே கிடையாது அதில்.
என்ன அயோக்கியத்தனம் பாத்தீங்க சார்?
ஆமா, நான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு சொல்ற திமிரு, திமிரு, சினிமாக்காரங்கிற திமிரு, கொழுப்பு தான் அது காரணம்.
திரும்பவும் அங்க போனா திரும்பவும் கூட்டம், திரும்பவும் கூட்டம் வரும் சார், திரும்பவும் கூட்டம் சேரும் சார், திரும்பவும் கண்ட்ரோல் பண்ணும் சார்.
வேற என்ன காரணம்?
அவருக்காகவே அவ்வளவு தூரம் கொடுத்தாருல, நான் வரும்போது எனக்கு இதெல்லாம் வேணும், இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு, முடியாதுன்ட்டாங்க. அதையும் தூக்கி ஆன்லைன்ல வெளியிட்டு இமெயில் அனுப்புற ஒரு பர்சனலா ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அனுப்புறாங்க.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் போகிற இடம் பூரா கூட்டம் வருதுல்ல, எப்படி ஷூட்டிங் நடத்துகிறாங்க?
தூக்கி வெட்ட வெளிச்சமா விடுவீங்களா நீங்க?
கூட்டம் வருதுல்ல, ஷூட்டிங் கேன்சல் பண்ணணும்ல, சம்பாத்தியம் வரணும்னா போய் எப்படி நீ வந்து சினிமாவில் எப்படி நடிக்கிற?
ம்.
இப்போ Jana Nayagan ஷூட்டிங் எப்படி போனார்? அவர் போகிற இடம் பூரா கூட்டம் வருது, ஷூட்டிங் எப்படி நடத்துகிறாங்க?
ம்.
அதை சொல்லுங்கள், எனக்கு பதில் சொல்லுங்கள். அனிதா வீட்டுக்கு போனார்ல, அப்பா
ம். அது நைட்ல தானே போனாரு, நள்ளிரவுல தானே போனாரு அவரு.
ஏன் இப்போ எல்லாம் நைட்டே வர்றது இல்லையா? எல்லா நேரம் பகலாயிருச்சா?
ம்.
இதெல்லாம் ஒரு பேச்சாதுன்னு கேட்குறேன். என்ன கூட்டம் வரும்? எம்ஜிஆரோட கூட்டம் வந்துருமா? எம்ஜிஆருக்கு வந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். எம்ஜிஆருக்கு எப்படி கூட்டம் வரும் தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் வந்து நாளைக்கு காலையில் வர்றாருன்னா இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். விடிய விடிய காத்து கிடப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்.
ஒருவேளை அப்ப இருந்த இளைஞர்கள் இப்ப இருந்த இளைஞர்கள் அந்த மாதிரி இருக்குமோ?
அப்போ இருந்த இளைஞர்கள்லாம் உயிரை கொடுத்தான். இவங்க நெரிசல் மரணத்தில் சாகடிக்கிறாங்க, கொலை செய்கிறாங்க. இவங்க தானே முன் வந்து உயிர் கொடுக்கறது வேற. பேரறிஞர் அண்ணா அவருடைய இறுதி ஊர்வலத்தில் இது வரைக்கும் கின்னஸ் ரெக்கார்டு உடைக்க முடியாத ரெக்கார்டு. இன்னைக்கு அவருக்கு திரண்ட கூட்டம் யாருக்குமே திரளலை. எண்ணில் அடங்காத கூட்டம். இன்னைக்கும் அந்த கூகுளில் போனீங்கன்னா ஃபோட்டோ கிடைக்கும்.
ம்.
எண்ணில் அடங்காத கூட்டம். ரயில் மேற்கூரையிலலாம் ஏறி வந்தாங்க, பல பேர் விபத்தில் இறந்தாங்க. அப்போ அண்ணாலாம் பெரிய மாஸ் லீடர் கிடையாதா? Vijay தான் பெரிய லீடரா? கூட்டம் வந்தால் தாங்க தலைவன். திருமாவளவன் கூட்டம் வராதா? கட்சி மாநாடு போடுறாரு, லட்சக்கணக்கில் திரள்றான்.
ம்.
திருச்சியில் மாநாடு போட்டார், கூட்டம் திரளுது. எல்லா கட்சிக்குமே கூட்டம் வரும். சினிமா நடிகனுக்கு ஒரு மாயை, ஒரு பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு. நயன்தாரா நகை கடை திறப்பு விழாவுக்கு சேலத்துக்கு வந்தாங்க, லட்சக்கணக்கான பேர் திரண்டுட்டான்.
ம். ம்.
அப்போ நயன்தாரா தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த புரட்சி தலைவின்னு நீங்கள் அறிவிப்பீங்களா எல்லாரும்?
ஏன் நீங்க Vijay வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அடக்கி பாக்குறாங்கன்னு தெரியலங்க.
அவர் அதில் தானே இருக்காரு.
வெறும் நடிகராக மட்டுமே ஏன் அவர் அரசியல் கட்சி தலைவராக தன்னை வந்துட்டு வெளியே கொண்டு வந்துட்டாரு.
நான் அடைக்கல, குறுகிய வட்டத்துல இருக்காரு.
அவர் அரசியல் கட்சி தலைவராக பாருங்க, நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாரு, ஆளுங்கட்சியினுடைய குற்றங்களை முன்வைக்கிறாரு, தவறுகளை முன்வைக்கிறாரு.
தன்னுடைய திரைப்படத்திற்கு எங்கட கூட எங்கே முன் வைக்கிறாரு? எங்கே முன் வைக்கிறாரு? Modi யை பற்றி பேசிடுவாரா? Modi யினுடைய அரசின் தவறுகளை பேசுறதுக்கு தில்லு இருக்கா அவருக்கு? சொல்லுங்க, இந்த அரசு செய்கிற தவறுகளை சொல்லிடுவாரா?
சொல்ல சொல்லுங்க அவரை. பிஜேபின்னு வாயை தரன்னு சொல்ல முடியாது. ஜனநாயகனுக்கு ஆபத்து வருகிற போது கூட தன் பிரச்சனைக்கு கூட குரல் கொடுக்க மறுக்கிற Vijay தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுப்பாரு?
களத்துல இல்லாதவங்களை பத்தி நான் பேச முடியாதுன்ட்டாரு. தமிழ்நாட்டுல அவங்க களத்திலே இல்லன்ட்டாரு அவரு.
களத்தில் இல்லாதவனை பற்றி பேசக்கூடாதுன்னா Vijay பற்றியும் பேசக்கூடாது. அவர் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலில், இந்திய அரசியலில் களத்தில் இல்லாத அரசியல்வாதின்னு ஒருத்தர் நீங்கள் சொல்லணும்னா Vijay தான். களத்தில் இல்லாத அரசியல்வாதினா Vijay தான்.
தவெக வெர்சஸ் திமுகன்ற அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு யாருக்கிட்டாலும் அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கொண்டு தவெக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காரு இல்லைங்க சார்.
ஏங்க நான் நாளைக்கு காலையில் போய் பனையூர் பங்களா முன்னாடி நான் நின்றுக்கிட்டு அடுத்த Vijay நான் தானே ஒத்துக்குருவாங்களா?
மக்கள் மனசுல பதிய வச்சிருக்காருல்ல.
Vijay ரசிகர்கள் 75 வருட கட்சி திமுக. அவன் எத்தனை மாநாடுகள் நடத்தியிருக்கான், எத்தனை முறை 5-6 முறை ஆட்சி கட்டிலே அதிகாரத்தில் இருந்திருக்கிறான், எவ்வளோ சாதனைகளை செஞ்சிருக்கு திமுக. அந்த கட்சியும் தவெக எப்படி சமமாக இருக்கும்? ப்ரீகேஜியும் பிஹெச்டியும் எப்படி சமமாக இருக்கும்? ப்ரீகேஜி பையன் போய் ஒரு காலேஜ் பிரின்சிபால்கிட்ட போய் உனக்கு எனக்கு தான் இன்றைக்கி போட்டிங்கன்னா அப்படி இருக்கும்? ஒரு 3 வயசு பையன் டிவியில் கிரிக்கெட் பார்த்துட்டே இருக்கான்.
ம்.
திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு என் லைஃப்பில் இந்த மாதிரி கிரிக்கெட்டே பார்த்ததில்லைன்னா. நான் திரும்பி பார்த்தேன், வயசு அவனுக்கு 3 தான்.
ம்.
அவனுக்கு என்ன லைஃப் இருக்குது? அவன் என்ன 3 வருஷம் வந்து 3 வயசில் என்ன தான் பார்த்தேன்.
ம்.
தாவேக்காரங்க அரசியலில் ஒரு பால்வாடி பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ப்ரீகேஜி பூரா.
ம்.
திடீர்னு எனக்கு திமுகவுக்கு தான் போட்டினா இது எவ்வளோ காமெடியாக இருக்குது.
ம்.
இது ஏன் தன்னைத்தானே கேலி செய்து கொள்கிறார்களான்ற மாதிரி இருக்கு. எப்படி நீ தவெகவும் திமுக எப்படி சமமாக இருக்க முடியும்?
ம்.
திமுக வந்து எமர்ஜென்சியை பார்த்த இயக்கம். எம்ஜிஆர் மாதிரி மிகப்பெரிய வசீகரமான தலைவர்களை எல்லாம் வந்து மல்லுக்கு நின்ற இயக்கம் அது. எவ்வளோ பேரை சந்தித்திருக்கிறது அந்த இயக்கம்.
ம்.
அந்த கட்சியை குடியை தோண்டி யாராலையும் புதைக்க முடியல. அண்ணா இறந்தபோது திமுக அழிந்து விடும்னு பல பேர் நினைச்சான்.
ம்.
அதை விட வீரியமாக கலைஞர் அந்த அரசியலை கொண்டு சென்றார். கலைஞர் மறைந்த போது திமுக மறைந்து விடவில்லை. அதை விட எழுச்சியாக 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கட்டும், சட்டப்பேரவை தொகுதியாக இருக்கட்டும், வெற்றிகரமான ஒரு கூட்டணியை நிர்வகித்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கார். எவ்வளவோ நெருக்கடிகளுக்குள்ள அந்த அரசியல் கட்சி வந்து மீண்டும் உயிர் தெழுந்துக்கிட்டே இருக்கு. நீங்க எம்ஜிஆர் மறைஞ்சவொன்னா கட்சி ரெண்டா உடஞ்சிச்சு அண்ணா திமுக. ஜெயலலிதா மறைஞ்சவொன்னா உடஞ்சது இன்னும் ஒட்டி வைக்கவே முடியல. ஆளுக்கு ஆள் திரும்பி நின்றுக்கிட்டு இருக்கான். எப்படி நீங்க வந்து திமுகங்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று இயக்கத்தோட, 75 ஆண்டு கால வரலாற்று இயக்கத்தோட, அதற்கு முன்பே அதற்கு சமூக நீதி கோட்பாடு, நீதி கட்சி வரலாறுலாம் சேர்த்தியன்னா நூற்றாண்டு கண்ட இயக்கம் திமுக. நூற்றாண்டு கண்ட திமுகவோட நேத்து வரைக்கும் தொட்டப்பட்ட ரோட்டு மேல முட்டை புரோட்டாரம் ஆடிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் எப்படி சமமாக முடியும்னு எனக்கு புரியவே இல்லை. அம்பேத்கரோட யாரை ஒப்பிட முடியும் சொல்லுங்க?
ம்.
அம்பேத்கர் வந்து ஒரு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசியல் சாசனத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, மிகப்பெரிய கல்வியாளர், மேதை. அவரை யாரோட ஒப்பிட முடியும்? காரல் மார்க்ஸோடு தான் ஒப்பிட முடியும். அப்ப யாரோட யாரை ஒப்பிடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
சும்மா வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, எப்படி நீ சமமாக முடியும் நான் கேட்குறேன். ஒரு நாளாக அப்படி.
Jana Nayagan படம் வந்துட்டு வெளியே வரும், இப்போ வரும், அப்போ வரும், ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். இப்போ அது வரவே இல்லை, முடக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு காரணம் பாஜக அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
சென்சார் போர்டு யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது?
ம்.
சென்சார் போர்டு முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் கண்ட்ரோலில் இருக்கு. மத்திய அரசாங்கம் பாஜக இருக்கு. அப்போ நீங்கள் யாரை பார்த்து கேட்க வேண்டுமோ அங்கே தான் கேட்கணும்.
ம்.
ஆனால் இவ்வளவு நடந்ததற்கு பின்பும் கூட பாஜக குறித்து ஒரு குரல் கூட ஏன் வந்து ஆதவ அர்ஜுனாட்டேருந்து வரல, ஏன் விஜய்கிட்டேருந்து வரல, ஏன் வந்து புஷியானது யாருமே பேசலையே.
ம்.
நீங்கள் கரூர் சம்பவம் நடந்த போது நீங்கள் குய்யா முறையன்னு குதிச்சிங்க, திமுக தான் காரணம்னு. சம்மந்தமே இல்லாமல் உங்கள் கூட்டத்தில் நடந்த நெரிசலுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
ம்.
திமுக மாநாட்டில் வந்து ஒரு நெரிசல் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு தவெக பொறுப்பேற்குமா?
ம்.
பொறுப்பேற்க முடியாதுல்ல. அது மாதிரி தானே திமுக கூட்டத்தில் எப்படி வந்து பொறுப்பேற்க முடியாதோ அதே தானே தவெகவுக்கு. அப்போ ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்வதற்கு, நெறிப்படுத்துவதற்கு, எப்படி வந்து நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு அந்த அடிப்படையே தெரியாதவர்கள் குற்றச்சாட்டை தூக்கி வந்து தமிழக முதலமைச்சர் மேல எல்லாம் போட்டாங்க, செந்தில் பாலாஜி மேலே.
ம்.
இத்தனைக்கும் அவர்கள் தான் நிவாரணப் பணிகளை செய்கிறார்கள். நீங்கள் நள்ளிரவுல நெரிசலில் கொண்டுட்டு ஓடிட்டீங்க.
ம்.
உங்கள் களத்திலே செயல்படுவதற்கு ஒரு தொண்டன் கூட அந்த களத்தில் இல்லை. கேட்டால் எங்கள் கட்சியில் வந்து 1 கோடி பேர் இருக்கான், 40 லட்சம் பேர் இருக்கான், திமுக எங்களை பார்த்து பயப்படுதுங்கிறான். கீழே விழுந்தவனை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை, எல்லா பேரும் தலைமறைவாயிட்டான்.
ம்.
ஒரே ஒரு எஃப்ஐஆர் போட்டதுக்காக ஒட்டுமொத்த கட்சியுமே கடலுக்கு அடியில் காணாம போன கட்சின்னா தவெக தான்.
ம்.
யார் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. இப்போ தங்களுடைய திரைப்படத்துக்கு பிரச்சனை வருகிறது, ரிலீஸ் பண்ணுறதுல பிரச்சனை வருது, ஏன் குரல் கொடுக்க மறுக்கிறாங்க?
ம்.
அப்போ அவங்க பிரச்சனைக்கே அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்கன்னா நம்ம பிரச்சனைக்கு, மக்களோட பிரச்சனைக்கு எப்படி குரல் கொடுப்பாங்க? தன் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காதவர் எப்படி தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பார் அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. அதனால் இதையெல்லாம் வந்து பார்க்கிற போது வேணும்னே செட்டிங் பண்ணுறாங்களான்னு வேற சந்தேகமாக இருக்கிறது.
ம்.
பாஜகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு பெரிய பகை இருப்பது போல காட்டினா தான் தமிழ்நாட்டினுடைய வாக்கு வங்கி வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எல்லாம் குறிப்பிடுறது மாதிரி மைனாரிட்டிகள் வந்து நம்புவாங்க, பாஜக அவரை நெருக்கடி கொடுக்குது என்பதன் மூலமாக மைனாரிட்டி ஓட்டை வந்து பெறுவதற்கு முயற்சி செய்கிறார்களா என்கிற சந்தேகம் வேற நமக்கு. ஏன்னா அவர் எதிர்த்து பேச மாட்டேங்கிறார். எதிர்த்து பேசினால பரவாயில்ல, Vijay பேச மறுக்கிறாரு, ரொம்ப மௌனமாக இருக்கிறார், அப்படி யாருக்கோ நடந்த மாதிரி இருக்கார்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது.
Modi படம் பார்த்துட்டாரு, அதனால தான் வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் உண்மையா இருக்குமா?
இதெல்லாம் கட்டுக்கதை.
Modi படம் பார்த்துருப்பாரு.
Modi லாம் படம் பார்க்க மாட்டார்.
ம்.
Modi வந்து Vijay படம் பார்க்குற அளவுக்கு Modi க்கு நேரம் இருக்குமா?
ம்.
4 மணி நேரத்தை வீணடிப்பாங்களா? அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. அதெல்லாம் கட்டுக்கதைகள். இது போகிற போக்கில் எதையாவது கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், Jana Nayagan படம் இதுக்காக, இந்த காரணத்துக்காக தான் வந்துட்டு வெளியிட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ரொம்ப அரசியல் பேசியிருக்காங்களா? பராசக்தி இவ்வளவும் அரசியல் பேசியிருக்காங்களா?
ஏங்க, அது எல்லாராலையும் பார்க்கப்பட்ட ஒரு படங்க, தெலுங்குல எடுக்கப்பட்ட ஒரு மசாலா படம்.
ம்.
அதில் என்ன அரசியல்? அதுனா பெரிய புரட்சிகரமான வந்து மாவோயிஸ்டுகள் பற்றிய படமா அது?
இல்லை கார்பரேட் அரசியலை எதிர்த்து வந்து இன்றைக்கி வந்து கனிம வளங்களை எல்லாம் சுரண்டுறாங்க, அதையெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, அதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அரசியல் படமா? அது அப்படி கிடையாது. அது ரொம்ப சராசரியான ஒரு அரசியல் படம். அந்த படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளவு பில்டப் கொடுக்கறது இருக்குல்ல, ஏதோ ஒரு புரட்சிகரமான படம் எடுத்தது மாதிரியும் அதை வந்து இந்த உலகமே பார்த்து அதை பயப்படுறது மாதிரியும் இருக்குல்ல.
ம்.
அது ஒரு ஊசி பட்டாசு, அது வெடிக்கலை, அவ்வளோதான். அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பில்டப்பை வைத்துக்கொண்டு விஜயோடைய இமேஜை வந்து பல மடங்கு வந்து அதிகப்படுத்திடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் வாய்ப்பு இல்லை.
இல்ல, இந்த படத்தை வச்சு பாஜக அரசியல் பண்ணணுன்ற நோக்கம் என்ன? தேவையில்லாதது தானே இது சார் அது.
அதை நீங்கள் பாஜகட்ட தான் கேட்கணும். அவங்க அது எல்லாவற்றையும் அரசியலுக்கான வாய்ப்பாக தான் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மதுரையில் அமைதியாக இருக்குது மதுரை, அவங்க என்ன நினைக்கிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் தர்காவுக்கு போகிற இடத்துல போகிறவங்ககிட்ட போய் வெளியே வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி மனு போட்டு கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஜட்ஜை வச்சு தேவைப்பட்ட தீர்ப்புகளை வாங்கி அதை வைத்து கொண்டு ஒரு கும்பலை சேர்க்குறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம்.
அவங்களுக்கு அது அரசியல். சிறுபான்மை மக்களை வந்து மிக மோசமாக சித்தரித்து அவர்களை எதிரிகளாக சித்தரித்து பெரும்பான்மை மக்களை திரட்டுவதன் மூலமாக சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவதன் மூலமாக ஒரு அரசியலை, ஒரு மதவாத எழுச்சியை உருவாக்குவது என்பது அவருடைய அரசியல் ஃபார்முலா. சோசியல் இன்ஜினியரிங்குமா. சோசியல் இன்ஜினியரிங்னா என்னன்னா, ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை தூண்டி விடுறது.
ம்.
அப்படி தூண்டி விடுறது மூலமாக ஒரு ஜாதி வாக்குகளை தன் பக்கமாக திருப்புவது, இது ஒரு அரசியல் உத்தியாக பாஜக செய்யும். அதனால இதெல்லாம் பாஜகவுடைய சூழ்ச்சி வலையில் இதெல்லாம் முக்கியமானது. அதனால திரைப்படத்தையும் ஒரு வாய்ப்பாக, ஏன்னா திரைப்படத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஏற்கனவே அரசியல் செஞ்சிருக்கிறாங்க. சாவான்னு ஒரு படத்தை அவுரங்கசீப் எவ்வளவு கொடூரமானவர் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று திரைப்படத்தை எடுத்து அவுரங்கசீப் கல்லறையை போய் உடைக்கணும்னு சொல்லி இளைஞர்களை திரட்டியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து காட்டுமிராண்டித்தனத்தை வந்து புதுப்பிக்கக்கூடிய வேலை.
ம்.
அவுரங்கசீப் காலத்திலே நம்ம இருக்கோம், மன்னர் காலத்திலே இருக்கோம்.
ம்.
அவுரங்கசீப்பினுடைய காலகட்டம் முடிவுக்கு வந்து 300 ஆண்டுகளாகி விட்டது.
ம்.
அதுக்கு பின்னாடி பிரிட்டிஷ்காரன் 200 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டான். அதுக்கு பின்னாடி ஏறத்தாழ வந்து நம்ம விடுதலை பெற்றதற்கு பின்பு ஒரு பல இதை வந்து பவள விழாலாம் கொண்டாடிட்டோம். நம்ம நூற்றாண்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த காலத்தில் 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவுரங்கசீப் கல்லறை இருந்துச்சு, அதை விடக்கூடாது, அதை உடைக்கணும்னு ஆள் திரட்டுறான்னா கலவரத்திற்கு எமோஷனலாக மக்களை திரட்டுவதில் பாஜக எப்பொழுதுமே இது மாதிரியான சூழ்ச்சிகளை, கீழ்த்தரமான தந்திரங்களை செய்வது அவருடைய வழக்கம்.
ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.